வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு சூரியன் நீச்சம். அதாவது சூரியன் அப்படிங்கிறவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தந்தையாரை குறிக்கக்கூடிய கிரகம், தனக்கான அடையாளத்தை பெற துடிக்கக்கூடிய கிரகம். சரிங்களா? அவங்க என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோடு இருந்தாலும் சரி, என்ன அனுபவ அறிவு பெற்றிருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக அந்த அங்கீகாரம் தனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு அதிகமான ஆசை வந்து சூரியனுக்கே உண்டு. தலைமை பண்பு, அதிகாரம், எங்கே போனாலுமே அந்த இடத்துல தலைமை பண்பு அப்படிங்கிறத குறிக்கக்கூடியவர். அதே மாதிரி வந்து தன்மானம், சுய கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்க்குறவங்க, அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான அடையாளங்கள் வந்து சூரியனுக்கே உகந்தவை. அப்படிப்பட்ட சூரியன் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் நீச்சம் அல்லது பாவகர்த்தாரி, அதாவது கடுமையான பாவத்துவம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. இதுக்கு உதாரணமாக சொல்லணுன்னா, துலாமில் சூரியன் வந்து நீச்சம் அடைகிறாரு. ராகு, கேது, சனி இவங்களோடையெல்லாம் தொடர்பு பெறும் பொழுது பாவத்துவம் அடைகிறாரு. ஈவன் செவ்வாயோட கூடி நின்றாலும் இதுக்கு பலன்கள் மாறுபடுமே தவிர பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ராகுவோடு சேரும் பொழுது ஒரு விதமான பலன், கேதுவோடு சேரும்போது ஒரு விதமான பலன், சனி செவ்வாயோடு சேரும் பொழுது வேறு விதமான பலன்கள். ஆனால் வந்து பிரச்சனைகள் உண்டு அப்படிங்கிறது தான் உண்மை இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து சூரியன் நீச்சமோ அல்லது பாவகர்த்தாரி தன்மையோ அடைஞ்சிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் தொழில் ரீதியான ஏமாற்றங்கள், தந்தை ரீதியான தந்தையை வைத்து தந்தையிடம் எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைவது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், அது அன்பு, பாசம், பணம், சொத்து எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ தந்தை ரீதியான ஏமாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி வந்து தொழில் வந்து ஒருவருக்கு சிலருக்கு, அதாவது எப்படி சொல்கிறது, சில பேர்த்துக்கு சரியாக அமையலன்னு இருக்கும். சில பேர்த்துக்கு தொழில் அமைஞ்சும் ரொம்ப பிரச்சனையாக, மென்டல் டிப்ரெஷனாக, தினமும் ஒரு விருப்பமில்லாத ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு வர மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு சேர்கிற இடத்துல வந்து நிறைய பேர் அவங்களுக்கு வந்து எதிரிகள் இருப்பாங்க அல்லது எதிரிகள் உருவாயிடுவாங்க. அப்புறம் உறவாடி கெடுக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இவங்களுக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அதே மாதிரி வந்து உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து இவங்களுக்கு மத்தியம காலத்தில், வாலிப பருவத்தில் வரக்கூடிய தசாபுத்தி சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து உடல் ரீதியான பாதிப்புகள், முக்கியமாக இருதயம், ரத்தம், எலும்பு இதிலெல்லாம் வந்து கோளாறுகள் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அப்புறம் எல்லாமே உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, தொழில் ரீதியாக எல்லாமே சில பேருக்கு அமைஞ்சாலும் கூட மன அழுத்தத்திலிருந்து இவங்களால் விடுபடவே முடியாது. வாழ்க்கை முழுவதும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து எதிர்பார்ப்பு வச்சு அது ரீதியாக ஏமாற்றம் அடைந்து அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வந்து இவர்கள் வந்து தள்ளப்படுவாங்க. ஸோ வந்து தந்தையை குறிக்கக்கூடிய ஆதி மூலமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் நீச்சமோ அல்லது கடுமையான பாவகர்த்தாரி தன்மையோ அடையாமல் இருக்கிறது தான் சிறப்பு. இந்த காணொலியில் எல்லாமே எதிர்மறை பலன்கள் கொடுத்துருந்தாலும் கூட அவரவர் சுயஜாதகத்திற்கு ஏற்ப நேர்மறை பலன்களும் உண்டு. ஏன்னா ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஸ்தானத்துக்கும் எதிர்மறை பலன்கள் மட்டுமே இருக்காது, அதே மாதிரி நேர்மறை பலன்கள் மட்டுமே இருக்காது. எதிர்மறை பலன்களும் நேர்மறை பலன்களும் ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னா, இப்போ சூரியனோட நீச்சம் தனிப்பட்ட முறையில் அவர் நீச்சம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மேல் சொன்ன பலன்களில் ஒரு எண்பது சதவீதம் இருக்கும்னு எடுத்துக்கலாம். பட் சூரியனோட ராகு கன்ஜெக்ஷன் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறையா அவங்களோட கேரக்டர் சார்ந்து விமர்சனங்கள் இருக்கும். சரிங்களா? அதாவது வந்து இவங்க கேரக்டர் வந்து சரியில்லை, இவங்க தப்பு பண்ணுறாங்க, வேறு அஃபேரில் இருக்காங்க, லவ் பண்ணுறாங்க, அல்லது ஒரு மேரேஜுக்கு அப்புறம் ஒரு ஆஃப்டர் லைஃப்பில் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டுருக்காங்க, அந்த மாதிரியான விமர்சனங்கள், கெட்ட பேர், இந்த மாதிரிலாம் சம்பாரிச்சுப்பாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அரசு துறை அந்த மாதிரி வந்து ஜாபு அல்லது வந்து ஒரு சுய தொழிலில் பெரிய அளவில் வளர்ச்சி, வண்டி வாகனம்லாம் வச்சுட்டு மல்டிப்பிள் ஒரு என்ன சொல்கிறது பல துறையில் ஒரு கால் பதிப்பாங்க தொழில் ரீதியாங்கிற இது வந்து ஒரு பாசிட்டிவ் பலனாக இருக்கும். அதே சமயம் அவங்களுக்குமே உடல் ரீதியாக நரம்பில் பிரச்சனைகள் உண்டு, தந்தையார் மூலமாக நிறைய பிரச்சனைகள் இருக்கும், தந்தை சார்ந்து ஏக்கத்தோடையே வாழ்கிறது, தந்தையை விட்டு பிரிஞ்சு வாழ்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வரும். இதுவே கேதுவோடு சேர்ந்து நின்றுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு செமி எப்படி இருப்பாங்கன்னா, பாதி நாள் வந்து கடவுள் நம்பிக்கையே இல்லைன்னு இருப்பாங்க, மீதி நாள் வந்து ரொம்ப கடவுளை நோக்கி பயணிப்பாங்க. அவங்களுக்கு அரசு வேலையே கிடைக்கலாம், அல்லது அரசியலில் கால் பதிக்கக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கலாம். அரசியலில் பெரிய அளவுக்கு வரக்கூடிய அமைப்பு கூட அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து கண்டிப்பாக அமையும், பெரும்பாலானவர்களுக்கு அமையும். ஆனால் இந்த அமைப்பு வந்து தந்தை இல்லாத வாழக்கூடிய சூழ்நிலை, தந்தைக்கு வந்து ஆயுள் கண்டம், நோய்வாய்ப்படுதல், தலையில் பிரச்சனை, தலையில் கடுமையான வைத்தியம் பண்ணிகிட்டே இருக்கணுங்கிற மாதிரி கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட் பண்ணுற நிலமை, இதெல்லாமே எதிர்மறை பலன்கள் இந்த மாதிரி வந்துடும். ஸோ இங்கே பாசிட்டிவ்ங்கிறது அரசியலில் கால் பதிக்கிறது, மேலே சீக்கிரமாக வந்துடுறது, இதெல்லாமே நாசுக்காக வாழ்க்கையில் வந்து முன்னேறிடுவாங்க இதெல்லாமே. ஆனால் தந்தை சார்ந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை பலன்கள் இருக்கும். அதுவே செவ்வாயோடு சேர்ந்து நின்றுச்சு அப்படின்னா அவங்களுக்குமே அரசு துறை, காவல்துறை, மின்சாரத்துறை இது மாதிரியான ஜாப் வந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லதாகவே அமையும். அரசு துறையில் கண்டிப்பாக கால் பதிச்சிருவாங்க, ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. ஆள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த போலீஸ்க்கே உண்டான ஒரு மிடுக்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு தோரணை வந்து பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவங்களுக்கு அமையும். ஆனால் நெகட்டிவ் இம்பேக்ட் இங்கே என்ன அப்படின்னா, இடுகதிர் செவ்வாய் எவ்விடத்தில் கூடி நின்றாலும் இடுக்கண் துன்பம் வந்து இல்லற வாழ்வில் இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா மேரேஜ் லைஃப் வந்து ஒன்றா தாமதமாகிறது, ரெண்டு கல்யாணம் ஆகிறது, முதல் லைஃப் வந்து விவாகரத்துலேயோ அல்லது வந்து கணவனோ அல்லது மனைவியோ தவறிடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அவங்கவுங்க சுயஜாதகத்தை பொறுத்து இருக்கும். ஸோ இவ்வளவுதாங்க. அதாவது எந்த ஸ்தானமாக இருந்தாலும் நேர்மறை பலன்களும் எதிர்மறை பலன்களும் கலந்தே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நன்றி நண்பர்களே.